இன்றய வசனம் சங்கீதம் 118:6. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த பாடல் தாவீது, தேவன் தாவீதை அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த ராஜ்ய பாரத்தை அவன் முழுமையாக அடைந்து தீர்த்த பொழுது தேவனுக்கு நன்றி கூறி பாடின பாடலாக இந்த பாடல் கருதப்படுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். தாவீதோடு கூட இருந்து தாவீதுக்கு அபிஷேகம் பண்ணி தாவீதுக்கு வாக்கு பண்ணின காரியங்களை நிறைவேற்றி கொடுத்த கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். இன்றைய தினத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதற்கும் யாருக்காகவும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னால், கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருந்து தாவீதுக்கு உதவி செய்த தெய்வம் உங்களுக்கும் உதவி செய்ய எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு ஜெயத்தை தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God bless you. God.